அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நூலகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இப்போ தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. இந்தியாவில் காணப்படும் மிக பழமையான நூலகத்தில் இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகமும் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த நூலகம் எப்போ தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா கிபி 1122 முதல் வந்து இயங்கி வர்றதா நம்மளோட கல்வெட்டு செய்திகள் வந்து கூறுது. இங்கே தமிழ், தெலுங்கு போன்ற பல்வேறு மொழிகளோட ஓலைச்சுவடிகளும் கையெழுத்துப்படிகளும் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த ஓவியங்கள் மற்றும் மிக பழமையான இசைக்கருவிகள், சிற்பங்கள்லாம் இங்கே இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து நாம் தமிழ் பல்கலைக்கழகம் பற்றி பார்க்கலாம். இந்த தமிழ் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. செம்மொழியாகிய நம்மளோட தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்மளோட தமிழக அரசு இந்த பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சிருக்கு. எப்போ தோற்றுவிச்சிருக்காங்க அப்படின்னா கிபி 1981ஆம் ஆண்டு வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. இந்த பல்கலைக்கழகத்தோட நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா தஞ்சாவூரில் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் தமிழ் பல்கலைக்கழகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ் பல்கலைக்கழகத்தின் கட்டட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா மேலேருந்து, அதாவது வானத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு தெரிகிற வகையில் தான் இதோட கட்டட அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ் பல்கலைக்கழகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய நாகரிகத்தோட பண்பாட்டு கூறுகள் எல்லாத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராயணும் அப்படிங்கிறதான் இந்த பல்கலைக்கழகத்தோட நோக்கம். இந்த பல்கலைக்கழகத்தில் 5 புலங்களும் 25 துறைகளும் இருக்குது. 5 புலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்த்தமிழ் புலம், மொழிப்புலம் மற்றும் அறிவியல் புலம். இங்கே தமிழ் மொழி ஆய்வு செய்கிறது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவம் மூலமாக பொதுமக்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் மருத்துவ தொண்டு வந்து செஞ்சு வர்றாங்க. இங்கே இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கும் தமிழ் மொழி பயிற்சி வந்து இந்த பல்கலைக்கழகம் வழங்கி வருது. இங்கே வந்து ஒரு பெரிய நூலகமும் இருக்குது. இங்கே வெளிநாட்டினரை சேர்ந்த மிக ஏராளமான மாணவர்கள் வந்து இங்கே கல்வி கற்று வர்றாங்க. அடுத்து வந்து உ. வே. சா நூலகம். இந்த உ. வே. சா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான் இருக்குது. இது எப்போ தொடங்கப்பட்டிருக்குன்னா கிபி 1942 வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இங்கே தமிழ், தெலுங்கு, வடமொழி போன்ற பல்வேறு நூல்கள் வந்து இருக்குது. இங்கே வந்து 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் வந்து இங்கே இருக்குது. அடுத்து கீழ்த்திசை நூலகம். இது எங்கே இருக்குன்னா கீழ்த்திசை நூலகம் சென்னையில் தான் இருக்குது. இது எப்போ தொடங்கப்பட்டிருக்குன்னா கிபி 1869 வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இங்கே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி போன்ற பல்வேறு மொழிகளோட ஓலைச்சுவடிகள் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணிதம், வானியல், மருத்துவம், வரலாறு போன்ற பல்வேறு துறை சார்ந்த நூல்களும் இங்கே இடம்பெற்றிருக்கு. இந்த நூலகம், இந்த கீழ்த்திசை நூலகம் இப்போ தற்போது எங்கே இருக்குன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 7ஆம் தளத்தில் வந்து இயங்கி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.